அனைவருக்கும் வணக்கம். சீனாவின் அபரிமிதமான வளர்ச்சி இயற்கையையும் விட்டு வைக்கவில்லை. மின்சார செலவை குறைப்பதற்காகவும் தெரு விளக்குகளுக்கு பதிலாகவும் சீனா, ரஷ்யா, அமெரிக்காவுக்கு இணையாக நின்று ஒரு புது யுக்தியை கையில் எடுத்துள்ளது. அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விஞ்ஞான வளர்ச்சியில் ஒவ்வொரு நாடுகளும் போட்டி போட்டுக் கொண்டு முன்னேறி வருகின்றன. விதவிதமான செயற்கைக்கோள்கள், விதவிதமான கண்டுபிடிப்புகள் என தங்களை முன்னிறுத்தி வருகின்றன. இந்நிலையில் விண்வெளி கண்டுபிடிப்பில் ஒரு படி மேலே போய் சீனா செயற்கை நிலாவை நிலைநிறுத்த முயற்சி செய்து வருகிறது. இதன்படி செயற்கை நிலா உருவாக்கப்பட்டு சூரியனிடமிருந்து ஒளியை கிரகித்து பின்னர் அதை பூமிக்கு பாய்ச்சும் செயல்பாடுகளை உருவாக்க சீனா முயற்சி செய்து வருகிறது. இதற்காக சிச்சுவான் மாகாணத்தின் உள்ள செங்டு நகரை சீனா தேர்வு செய்துள்ளது. செங்டு நகரானது சுமார் பதினான்கு மில்லியன் மக்கள் தொகையை கொண்ட நகரமாகும். நகரின் ஐம்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்கு இந்த செயற்கை நிலவு மூலம் ஒளியூட்ட முடியும் என்றும், இந்த செயற்கைக்கோள் நிலாவை விட எட்டு மடங்கு அதிகம் மிளிரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்குடு நகருக்கு மட்டும் திட்ட இந்த திட்டத்தின் பயன் கிடைக்க தொடங்கிவிட்டால் நூத்தி எழுபது மில்லியன் டாலர்கள் மின்சார செலவு குறையும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. உண்மையான நிலா இருக்கும் தூரத்தை காட்டிலும் பல மடங்கு குறைவான நெருக்கத்தில் இந்த செயற்கை நிலா இருக்கும். அதாவது பூமியில் இருந்து ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் செயற்கை நிலாவை நிலைநிறுத்த சீனா திட்டமிட்டுள்ளது. செயற்கை நிலவு வெளிப்படுத்தும் ஒளியின் அளவு, அதாவது பிரைட்னஸ் மற்றும் செயல்படும் நேரம் ஆகியவற்றை நாம் பூமியில் இருந்தே இயக்க முடியும். இதன் மூலம் இயற்கை பேரிடர்களின் போதும் இரவு நேரங்களின் போதும் தேவையான வெளிச்சத்தை பரப்ப முடியும் என்கிறார்கள். நிலாவில் போய் வாழலாம் என்ற பேச்சு ஏற்பட்டது போல் இப்போது நிலாவையே பூமிக்கு வர வைக்க புத்த புதிய முயற்சியில் சீனா இறங்கியுள்ளது என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வணக்கம்.
Bavesh vision சேனல்ல உங்களுக்கு இந்த தகவல் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.